84ஆம் சங்கீதத்துக்கு நேராக திருப்பிக் கொள்ளலாம். 84வது சங்கீதம் 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே,
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும்.
என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே செவிகொடும்.
யாக்கோபின் தேவனே செவிகொடும். வாசிங்க.
எங்கள் கேடகமாகிய தேவனே
எங்கள் கேடகமாகிய எங்கள் தேவனே கண்ணோக்கமாயிரும்.
கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது.
அற்புதமான வார்த்தைகள், அற்புதமான வார்த்தைகள். அருமையானவர்களே, தேவனுடைய பிரகாரத்திலே வாசம் செய்கிற அந்த மேன்மையை, தேவனுடைய பிரகாரத்திலே வீற்றிருக்கிற அந்த விலையேற பெற்ற தன்மையை அற்புதமாக இந்த கோராகின் புத்திரருடைய சங்கீதம் மிக அற்புதமாக வெளிப்படுத்துகிறது. நீங்க ஆரம்பத்திலிருந்து வாசித்தீங்கன்னா அவருடைய பிரகாரம், அவருடைய வாசஸ்தலம் எவ்வளவு மேன்மையானது என்கிறதை குறித்து மிக அற்புதமாய் சொல்கிறார். கவனியுங்கள், அவருடைய வாசஸ்தலத்தை குறித்து சொல்லி கொண்டு வரும்போது விண்ணப்பத்தை கேளும், எனக்கு செவிகொடும், எங்கள் கேடகம் நீர் என்றெல்லாம் சொல்லி கொண்டு வரும்போது இந்த இது இந்த இந்த வார்த்தைகளுக்கு முன்னும் பின்னும் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சமூகத்தின் மேன்மையை குறித்து இங்க விளக்குறாங்க. இடையில தான் எங்க விண்ணப்பத்தை கேளும், இடையில தான் எங்களுக்கு செவி கொடும், இடையில தான் எங்க மேல கண்ணோக்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்போ இந்த கால வேளையில இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்கிறேன், ஆண்டவருடைய வாசஸ்தலம், ஆண்டவருடைய பிரகாரம், அதனுடைய மேன்மையை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே உணர்ந்து கொள்ளும் போது, நீங்கள் தைரியமாய் அவருடைய பிரகாரத்தில் போய் நிற்கும் போது, நீங்கள் நம்பிக்கையோடு அவரிடத்திலே என் விண்ணப்பத்தை கேளும் என்று சொல்லலாம். ஆமென். எங்களுக்கு செவிகொடும் தேவனே என்று சொல்லலாம். எங்கள் மேல் கண்ணோக்கமாயிரும் கர்த்தாவே என்று சொல்லலாம். 1ஆம் வாக்கியத்திலிருந்து வாசிக்கலாம்.
சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்.
சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். என்ன எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க இந்த சங்கீதத்தை. சேனைகளின் கர்த்தாவே, நீர் வாசம் செய்யற இடம் அது எவ்வளவு இன்பமானது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு பல இடங்களில் இன்பங்களை தேடி மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் இன்பம் இருக்கும் என்று சொல்லி, அந்த இடத்தில் இன்பம் இருக்கும் என்று சொல்லி எங்க பார்த்தாலும் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா அந்த இன்பத்துக்குரிய இடமெல்லாம் துன்பத்துக்கு நேராக மனிதனை வழி நடத்துகிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. காட்டில் வச்சா கூட ஈ மொய்க்கிற மாதிரி மொய்க்கிறான் சாராய கடையை. செய்யாருக்கு போயிட்டு வரும்போது பார்த்தோம். செய்யாருக்கு போயிட்டு வரோம், வரும்போது அந்த லெஃப்ட் உள்ளே வச்சிருக்கிறான். காடு தான், அப்பட்ட காடு. அந்த இடத்துல அவ்வளோ ஆத்மாக்கள். நம்ம மெயின் ரோட்டில் நடத்தினா கூட வரமாட்டேன்றான்.
ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது, போக்குவரத்து வசதி இருக்குது. நடந்தே பல கிலோமீட்டர் நடந்தே வரான் சாராய கடைக்கு. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அது வரைக்கும் வரான் ஏன்னான்னு சொல்லிட்டு லிஃப்ட் கேட்டு என்ன பண்ணுறான், போய் என்ன பண்ணுறான், லிஃப்ட் எப்படியாவது போயிடறான். என்ன அவன் என்ன நினைக்கிறான், அந்த இடத்தில் நமக்கு என்ன இருக்குது, இன்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறான். நீங்க பாருங்க சினிமா கொட்டகைகளை. நேற்று பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படி வரோம், கார்த்திகன் தியேட்டரை கிராஸ் பண்ணவே முடியல. என்னென்னவோ பண்ணுறானுங்க வாலிப பசங்களுக்கு. என்னென்னு என்ன பண்ணுறான்னு அவங்களுக்கே புரியல. ஒருத்தர் கையை போட்டு கட்சிக்கிறான், ஒருத்தர் கத்துறான், ஒருத்தன் பனின்னு அவனே பிடிச்சி அப்படி கீழ்ச்சிக்கிறான், அப்படி கத்துறான், தளபதி தளபதினு கத்துறான். சர்க்கார் படம் ரிலீஸ் ஆன நேற்று. யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க, என்ன நினைக்கிறாங்க வாலிப பசங்க? அந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது, இன்பம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. இங்கேருந்து இந்த அரை லிட்டர் பால் பாக்கெட்டு பீச்சு அடிக்கிறான் அந்த கட் அவுட்டில். அப்படி நான் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நேற்று தான் உண்மையாகவே கண்ணால் பார்த்தேன். நேற்று தான். அது எப்படி கட் அவுட் எப்படி பால் ஊற்றுவானுங்க? அதெல்லாம் சும்மா எதனா கிண்டல் பண்ணுறதுக்கு இதெல்லாம் மிகைப்படுத்தி சொல்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் நேற்று என் கண்ணால் பார்த்தேங்க. மொனையை கடிச்சிட்டு அடிக்கிறான் ஸ்ட்ரைட்டாக, வாட்டர் பாக்கெட்டை பீச்சு அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் அந்த பாலை. என்ன நினைக்கிறான்? எதுக்கு இவ்வளோ திரள் கூட்டம்? எதுக்கு காசு கட்டணம் வச்சா கூட வந்து எதுக்கு ஜனங்களாம் இப்படி வந்து நிற்கிறாங்க? என்ன நினைக்கிறாங்க? இந்த சினிமா கொட்டாயில் நமக்கு இன்பம் இருக்குது அப்படின்னு, இந்த ஒயின் ஷாப்பில் நமக்கு இன்பம் இருக்குது, அந்த பார்ல இன்பம் இருக்குது, இந்த டிஸ்கோத்தில் இன்பம் இருக்குது, இந்த பொல்லாத இடங்களில் இன்பம் இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாக சொல்ல போனால் வேதம் அவைகளை சிற்றின்பம் என்று சொல்லுது. என்ன இன்பம்? சிற்றின்பம். அந்த இடத்துல ஒரு இன்பம் இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது சின்ன இன்பம், அது சில்லறைத்தனமான இன்பம். அந்த இன்பம் கொஞ்ச நேரத்து இன்பம், அந்த இன்பம் முறையில்லாத இன்பம், அந்த இன்பம் தேவையில்லாத வழியில வந்து சேர்கிற இன்பம். எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கங்க, இன்பமே தேவையில்லாத வழியில வந்து சேர்ந்தா கூட அது துன்பத்தில் போய் முடிஞ்சிடும். எது ஒண்ணுமே நமக்கு எந்த விதத்துல வருது, எந்த வழியில வருது, அதை நாம் எப்படி பெற்றுக்கொண்டோம், அது எங்கேருந்து உற்பத்தி செய்யப்படுது என்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பொல்லாத வழியில வர இன்பம், பொல்லாத வழியில வர செல்வம் ஒருவனுக்கு கன்னியா இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. பொல்லாத வழியில வர செல்வம் ஒருத்தனுக்கு கன்னியா இருக்கிறதா? அப்ப கவனிங்க, அது உண்மைதானே? அது உண்மைதானே? ஊழல் பண்ணி சேர்த்தாச்சு, வேலைக்காரங்கிட்ட கூப்பிட்டு ரெண்டு பெட்டி பெரிய பெரிய பெட்டியை கொடுத்து, எப்படியும் ஒவ்வொன்றுத்துலையும் ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்கும், 2000 ரூபாய் நோட்டு கொடுத்து நீ எடுத்துக்கணும் உங்க வீட்டுக்கு போய் பழிச்சிக்கோ அப்படின்னு. அவனுக்கு ஒன்றுமே புரியல. பார்த்தோன்னு ஸ்டன் ஆயிட்டான், ஆளு ஃபங்க் ஆயிட்டான். என்ன இவர் வந்து நமக்கு பொல்லாத மனுஷன் 100 ரூபா கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டான், இன்னைக்கு பொட்டி பொட்டியாக பணத்தை கொடுத்து எடுத்துன்னு போனானே, ஒன்றுமே புரியல. ஐயா, பொல்லாத வழியில வர இந்த வேதம், இந்த பணம், வேதம் சொல்லுது, அநியாயத்தினால் வருகிற திரவியம் உதவாது.
நீங்க வேணா யோசித்து பாருங்க, நம்ம அநியாயமா ஒருத்தங்கிட்ட இருந்து 1 ரூபாய் அபகரிச்சா நமக்கு 10 ரூபாய்க்கு செலவு வரும். ஆமா, அன்னைக்கு முத்துவேடுன்னு இங்கே ஒரு கிராமம் இருக்குது, உங்களுக்குலாம் தெரியுமா முத்துவேடு? முத்துவேடு பெரும்பாக்கம் போகிற வழியில் முத்துவேடுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. சமீபத்தில் கலைஞர் ஐயா டெத் அன்னைக்கு பெட்ரோல் பங்க்ல என்ன பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முத்துவேடில் மட்டும் பெட்ரோல் போடுறாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கேருந்து அங்கே போனோம். அங்கே போனால் அங்கேயும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே க்ளோஸ் பண்ண உடனே அங்கே வேலை செய்கிற பையன் என்ன பண்ணா, எங்களுக்கு தம்பி வேறு வழியே இல்லை வந்துட்டோம், நாங்கள் திருப்பி போனோம், எங்களுக்கு எப்படின்னா பெட்ரோல் கொடுன்னு சொன்னோம். ஒரு லிட்டருக்கு 100 ரூபா கொடுக்குறீங்களான்னு கேட்டான். 110 ரூபாவே கொடுக்குறோம், ஒரு லிட்டர் கொடு அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணான், அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வண்டி இங்கே விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டான் பாருங்க. அவன் வண்டியில் கேனை பிடிச்சி கறந்து கரெக்டாக அளவெடுத்து 1 லிட்டர் எங்கள் வண்டியில் ஊற்றுறான். டேய் இது நியாயமாடா, இது யார் வண்டிடா அப்படின்னு கேட்டால், எல்லாம் நம்ம வண்டி தானான்றான். நான் எதுவும் சொல்லிக்கல, பெட்ரோல் வந்தால் நம்ம துட்டு கொடுத்து தான் வாங்குறோம், அதிகமாக கொடுத்து வாங்குறோம். சரி நான் என்ன பண்ணிக்கணும், நானும் இன்னொரு பாஸ்டர் ஐயாவும் வாங்கி ஊற்றிக்கணும். ஊற்றிக்கு நாங்கள் ஊழியத்துக்கு போயிட்டு வரோம். இவர் என்ன பண்ணுறாரு, விஷாருக்கு முன்னாடி, விஷாருக்கு முத்துவேடுக்கு முன்னாடி ஒரு டேர்னிங் வரும். அந்த பாதையில் உங்களுக்கு போனால் தெரியும். அந்த டேர்னிங்கில் வாதியார் உயிர்ந்து கிடக்கிறார் வண்டி போட்டுக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பாஸ்டர் என்ன பார்த்துட்டு, யோ பாத்தியா, காலையில் கார் எடுத்துன்னு போனோம் டீசல் போடலான்னு சொல்லிட்டு. காலையில் கார் எடுத்துன்னு போனால் காருக்கும் டீசல் இல்லைன்ட்டான். சரி ஈவினிங் வண்டியில் பெட்ரோல் போட போகலான்னு போனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அப்போ தான் அந்த பாஸ்டர் என்கிட்ட சொன்னார், அநியாயத்தினால் வர திரவியம் அது வீணாய் போகணும் வேதத்தில் எழுதியிருக்குது. ஆக எந்த வழியில் ஒன்று நமக்கு வருது, இன்பம்தான். ஆனால் எந்த வழியில் வருது? பொல்லாத வழியில் வர இன்பம் துன்பத்துக்கு நேராக நம்மளை வழி நடத்தும். பொல்லாத வழியில் வருகின்ற தேவையில்லாத கிளர்ச்சிகள், தேவையில்லாத காரியங்கள் நம்மை துன்பத்துக்குள்ளாய் கொண்டு செல்லும். ஆகவேதான் பொல்லாத வழியில் வருகிற சிற்றின்பங்கள் நமக்கு வேண்டாம். ஆனால் ஒரு பேரின்பத்தை குறித்து இங்கே சொல்கிறார். அது என்ன பேரின்பம்? உம்முடைய வாசஸ்தலத்தில் அந்த பேரின்பம் இருக்கிறது. தேவ பிரசன்னம் தான் அந்த பேரின்பம். அல்லேலூயா. தேவ பிரசன்னத்தை அனுபவித்தவருக்கு தான் தெரியும் அது எவ்வளோ இன்பம் அப்படின்னு. இல்லைன்னா வெறுப்பா உட்காந்துருப்பீங்க உள்ள. தேவ பிரசன்னத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் அதில் இருக்கிற அந்த ஸ்வீட்னஸ், அதில் இருக்கிற அந்த இனிமை, அதில் இருக்கிற இன்பம் வேற எதுலையுமே கிடையாது. அதுதான் அவர் சொல்றாரு, உம்முடைய வாசஸ்தலம் எவ்வளோ இன்பமானது, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல்.
வாஞ்சையும் தவமுமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது.
கவனிங்க, அவர் சொல்றாரு ரெண்டாம் வசனத்துல, என் ஆத்துமா எங்க வாஞ்சையா இருக்குதா?
ஆலய பிரகாரம்
வாசஸ்தலத்தின் மேல, பிரகாரங்களின் மேல, ஆலய பிரகாரங்களின் மேலே ஆத்மா வாஞ்சையா இருக்குது. இப்ப புதிய ஏற்பாட்டுக்கு இது எந்த விதத்துல பொருந்தும் நீங்க கேட்கலாம். நம்ம தான் ஆலயம், நம்முடைய பிரகாரங்கிறது இந்த உடம்பு. அப்ப இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு புதிய ஏற்பாட்டின் கீழும் சபை என்ற அமைப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். எதை நாம் சபை என்று சொல்லலாம்? 5 பேர் அல்லது 5க்கும் மேற்பட்டோர், இன்னும் சொல்ல போனா 3 நபர்களுக்கும் மேற்பட்டோர் எங்கெல்லாம் கூடி இயேசுவின் நாமத்தை துதிக்கிறார்களோ அதெல்லாம் சபை. இது நியாய அநியாயமாகுதுன்றீங்களா? நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு 5 பேரா கூடி மதியான நேரத்தில் ஜெபம் பண்ணீங்கன்னா அது ஒரு சபை. அது எப்படி அது சபையாக முடியும் அப்படின்னா வேதம் அதை தான் சொல்லுது. சபைன்றது கட்டிடமோ பெயர் பலகையோ அல்லது வந்துட்டு ஸ்தாபனமோ நிறுவனமோ அல்ல. சபை என்கிறது தேவ பிள்ளைகள் கூடி ஜெபிக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் என்னது? சபை. அந்த கூடுகைக்கு பேர் தான் சபை. அப்ப கவனிங்க, அதுதான் எக்லீசியா. எக்லீசியா அப்படின்னா கூட்டம், அதான் அதுக்கு பொருளே. அப்போ அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, என் ஆத்மா உங்க ஆலய பிரகாரங்கள் மேல் வாஞ்சியா இருக்குதுன்னா இன்னைக்கு நாம் புதிய ஏற்பாட்டுக்கு அதை எப்படி புரிந்து கொள்ளலாம்? உம்மை கூடி ஆராதிக்கிற அந்த ஆராதனையின் மேலே என் ஆத்மா வாஞ்சியா இருக்குது. எத்தனை பேர் ஆத்மா அப்படி வாஞ்சியா இருக்குது? எப்போது நாங்கள் கூடி கர்த்தர், அதாவது மகிமையை நீங்க உணர்ந்துக்கலாம். நீங்க ஒரு ஆளா, ஒரு சிங்கிள் மேனா ஒரு இடத்துல நின்று கர்த்தரை துதிச்சு ஆராதிக்கிற அந்த மகிமை வித்தியாசமா இருக்கும். அதே ஒரு 10 பேரா கூடி ஆராதிச்சிங்கன்னா அந்த மகிமை வித்தியாசமா இருக்கும். ஒரு 10,000 பேர் கூடி ஆராதிக்கிறாங்கன்னா அந்த மகிமை வித்தியாசமா இருக்கும். நான் அப்படிப்பட்ட கேதரிங்க்கெலாம் போயிருக்கிறேன். சென்னையில் ஏசிஏ என்ற ஒரு பெரிய சபை உண்டு. நான் வேதாகம கல்லூரியில் படிக்கிற நாட்களில் அந்த ஏசிஏ சபைக்கு போவேன். ஏஎஃப்டிலையும் பெரிய கேதரிங்கு. ஆனால் ஏஎஃப்டியில் இருக்கிறத விட சென்னையிலேயே பெரிய கேதரிங் அந்த ஏசிஏ சர்ச் தான். ஒரு 30,000 பேர் ஒரே நேரத்தில் கூடி ஆராதிப்பாங்க. அல்லேலூயான்னு அந்த பாஸ்டர் சொன்னார்னா அந்த சபையில் மக்கள்லாம் அல்லேலூயா சொல்றது ஒரு பேர் அலையினுடைய இரைச்சல் போல இருக்கும். கை தட்டினாங்கன்னா அது இடி முழக்க சத்தம் போல இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. அந்த மகிமை வித்தியாசமா இருக்கும். அதே பாட்டு தான், அதே ஸ்தோத்திரம் தான், அதே ஆராதனை தான், அதே பிரசங்கியார் தான். ஆனால் அது வித்தியாசமான மகிமையா இருக்கும். அப்படி போல நாம் கூடி தேவனை ஆராதிக்கிறது என்கிறது ஒரு இனிமையான தருணம். நாம் அதிலே இன்பம் காண வேண்டும், அதிலே வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். கூடி வரும்போது என்ன பண்ணிடாதீங்க, அதை விட்டுடாதீங்க. நீங்க கூடி வரும்போது அதை விட்டுறாதீங்க. சரி, இப்போ என்ன சொல்றாரு 3ஆம் வசனத்திலிருந்து?
என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையிலே அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே.
சேனைகளின் கர்த்தாவே, அல்லேலூயா. என்ன சொல்றாரு?
நீர் என் ராஜா, நீர் என் தேவன், உம்முடைய பீடங்கள் அண்டையிலே. அதாவது உங்க வீட்டில் தகைவிலான் குருவிகளுக்கும் தகைவிலான் குஞ்சுகளுக்கும் அங்க என்ன இருக்குது? வீடு இருக்கிறது, கூடு இருக்குது. அந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா அடைக்கலான் குருவின்றதும் தகைவிலான் குருவின்றதும் ரொம்ப அற்பமாக எண்ணப்படுறது. இப்போ காயிலே எது ரொம்ப சலிசாக இருக்கும், சீப்பாக கிடைக்கும்? கத்திரிக்காய் சொல்லுவாங்க, மானங்கட்ட கத்திரிக்கான்னுவாங்க. ஏன்னா அது எப்பவுமே கிடைக்கும். வருஷத்தில் 364 நாளும் என்ன பண்ணும், கத்திரிக்காய் கிடைக்கும். அது இல்லை டிமாண்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. அது எப்பவுமே அவைலபிள். அப்போது ரொம்ப சீப்பாக கிடைக்கும் இல்லையா? அது கிலோ எவ்வளோ சொல்லுவான்? கிலோ 10 ரூபா சொல்லுவான். 50 ரூபா பாருங்க. கத்திரிக்காய் தான் விலை அதிகமாக. சரி, அதெல்லாம் சீப்பஸ்ட் சொல்லுங்க. முருங்கைக்காய் அதுவும் விலையா? சரி, வெண்டைக்காய் தான் சீப்பா, ரொம்ப சீப்பஸ்ட் என்னது? வெண்டைக்காய். அந்த டிபார்ட்மெண்ட் நமக்கு தெரியாதுல்ல, சாப்பிட்டுனே தான் இருக்கிறோம். அப்போ வெண்டைக்காய் தான் ரொம்ப சீப்பா. அப்போ இந்த வெண்டைக்காய் தான் ரொம்ப சீப்புனா அது கிலோ எவ்வளோ? 20 ரூபா இருக்குதா? 15 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா ஒரு கிலோ வெண்டைக்காய். அதான் சீப். அதே போல் அந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த குருவிகள்லேயே ரொம்ப சீப்பான குருவி, ரொம்ப எளிமையாக கிடைக்கிற குருவி என்னன்னு கேட்டீங்கன்னா அடைக்கலான் குருவி. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவியா? எப்படி? ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவி. பலி செலுத்த போறவங்க அவங்கவுங்க வசதிக்கு தக்கதான் மிருகங்களை வாங்கின்னு போவாங்க. காசே இல்லாதவன் என்ன பண்ணுவான்? 1 ரூபா கொடுத்து 2 அடைக்கலான் குருவி வாங்கின்னு போவான். அது ரொம்ப அற்பமானது. அடைக்கலான் குருவி தகைவிலான் குருவின்றது ரொம்ப அற்பமானது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த அற்பமா நினைக்கப்படுற அடைக்கலான் குருவிக்கும் தகைவிலான் குருவிக்கும் என்கிட்ட அடைக்கலம் இருக்குது. அல்லேலூயா. அப்போ அதுதான், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இன்னைக்கு அவருடைய வாசஸ்தலத்துல, அவருடைய சமூகத்துல, அவருடைய வாசஸ்தலத்துல, அவருடைய சமூகத்துல அன்பானவர்களே, இந்த உலகத்தால் அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களுக்கு, விலை மதிப்பற்றவர்களுக்கு, மதிப்பில்லாதவர்களாய் நினைக்கப்படுகிறவர்களுக்கு இந்த உலகத்தில் எங்கேயும் இடம் கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போது அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களுக்கும் அடைக்கலம் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா.
அப்போ அவருடைய சமூகத்துல இன்பம் இருக்கிறது, அவருடைய சமூகத்துல அடைக்கலம் இருக்கிறது. இப்ப 4ஆம் வசனத்துல சொல்றாரு, உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் ஆமென்.
உம்முடைய பாக்கியவான்கள்.
அப்ப நீங்களாம் யாருங்க? சத்தமா தான் சொல்லுங்களேன், தூக்கத்தோடு சொல்றீங்களே. நீங்களாம் பாக்கியவான்கள். மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பாக்கியவான்கள் மூஞ்சி அப்படியே கண் சொருகி. நீங்க உண்மையாவே எல்லாருமே பாக்கியவான்கள். ஏன் நீங்களாம் பாக்கியவான்கள் தெரியுமா? அவருடைய பிரகாரத்தில் வாசமாயிருக்கிறீர்கள். அவருடைய பிரகாரத்தில் வாசமாயிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்போதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள்.
அவர்கள்
எப்போ என்ன பண்ணுவாங்களா? அவங்க துதித்துக் கொண்டிருப்பாங்க. சரி, துதித்துக் கொண்டிருப்பாங்க. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு 5வது வசனத்துல சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் கனெக்டிவிட்டி தான்.
உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
அல்லேலூயா. இப்ப இன்னொரு பாக்கியவான் இங்க சொல்றார், உம்மிலே பலன் கொள்கிற மனுஷன். கர்த்தரிலே பலன் கொள்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டா? நிறைய நேரங்களில் நாம் பலவிதமான காரியங்களால சோர்ந்து போறோம். கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொள்கிற அனுபவம், கர்த்தருக்குள்ளே பலப்படுகிற அனுபவம், இது எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல தருணங்களில் கர்த்தரில் பலப்படுகிற அனுபவம் நடக்குது. இது எப்போ குறிப்பா நடக்குதுன்னா, நாம் கூடி வரும்போது, நாம் தேவனை துதிக்கும் போது, அப்படி ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது நமக்கே தெரியாம நம்முடைய உள்ளான மனுஷன் பலப்படுறான். கர்த்தரில் பலப்படுறான், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுறான். அப்ப கர்த்தரில் பலம் கொள்ளுகிற மனுஷன் அவன் பாக்கியவான். அவன் பாக்கியவான். தங்கள் இருதயங்களில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். செவையான வழி தேவனுடைய பிரகாரத்தில் போதிக்கப்படுகிறது. இப்பதான் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? 8ஆம் வசனம்,
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே,
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே.
என் விண்ணப்பத்தை கேளும்.
அல்லேலூயா. இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போது எப்படிதான் ஆரம்பிக்கிறாரு? சேனைகளின் கர்த்தாவே, சேனைகளின் கர்த்தாவே என்று ஆரம்பிக்கிறார். 8ஆம் வசனத்தில் சொல்கிறார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே. ஆண்டவர் யாரா? யாரா?
சேனைகளின் தேவன்.
சேனைகளின் கர்த்தர். என்னதுங்க அப்படின்னா என்னது? ஆசீர்வாத டிவியில் வருது, சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். டிவி நல்லா சவுண்டாக வச்சு விட்டு அதை அங்கே போய் துணி துவைச்சுட்டு இருக்கோம். இங்கே பரிசுத்தர் பரிசுத்தர் சும்மா போட்டன்னு போட்டு விட்டுறது. கவனிக்க. அப்போ இது என்ன நம்ம யோசிக்கல. சேனைகளின் கர்த்தர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆண்டவர் அவருக்குன்னு ஒரு சேனையை வச்சிருக்கிறாராம். எப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு சேனை இருக்குது இல்லையா, யுத்த சேனை. அதே போல கர்த்தர் அவருக்குன்னு ஒரு சேனையை வச்சிருக்கிறாராம். அதனாலதான் அவர் சேனைகளின் கர்த்தர். அது என்ன சேனை? தேவ தூதர்களுடைய சேனை. அவர் தன்னுடைய காரியம் நடக்க ஒரே ஒரு தூதன் அனுப்புனா போதும், 1,82,000 பேர் சீரியருடைய பாளையத்தில் செத்தான். ஒரே ஒரு தூதன் இறங்கி வந்தான். ஒரே ஒரு தூதனை கர்த்தர் சேனையிலிருந்து ஒருத்தனை அனுப்புனார். ஒருத்தனை அனுப்புனா லட்சம் பேரால கூட நிற்க முடியல அந்த ஒருத்தன் கூட. அல்லேலூயா. அப்ப கொஞ்சம் யோசித்து பாருங்க, அப்ப அவர் எவ்வளோ பெரிய சேனையை வச்சிருக்கிறார். ஒரே ஒருத்தனை, ஒரே ஒரு தூதன் அனுப்பிச்சார் அவர் சேனையிலிருந்து. அந்த ஒரு தூதன் லட்சம் பேரை சாவடிச்சான். அப்படின்னா எவ்வளோ பெரிய வலிமையான சேனையை வச்சிருக்கிறார் அவரு. அப்போ எவ்வளோ பெரிய ஆள், அவரால் என்ன செய்ய முடியுங்கிறத யோசித்து பாருங்க. He is the Lord of host. அவர் சேனைகளின் கர்த்தர். அவரிடத்துல பெரிய சேனை இருக்கிறது. ஆகவே நீங்கள் அவரிடத்தில் உங்கள் விண்ணப்பத்தை வைக்கலாம். அந்த நம்பிக்கையோடு தான் அவர் விண்ணப்பத்தை வைக்கிறார். என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனே செவிகொடும்.
கேளும், செவி கொடும்.
அற்புதமாய் வேண்டுகிறார். ஒரு விண்ணப்ப ஜெபம். இவ்வளோ நேரம் அவருடைய வாசஸ்தலத்தை குறித்து விளக்கி வந்தவர், இவ்வளோ நேரம் அவருடைய வாசஸ்தலத்தில் எப்படி நமக்கு பலன் உண்டாகிறது, எப்படி நமக்கு செவையான வழி போதிக்கப்படுகிறது என்கிறதை சொல்லி கொடுத்தவர், எப்படி பலத்தின் மேல் பலன் அடைந்து நாம் சீயோனுக்கு வரப்போறோம் என்கிறதெல்லாம் சொல்லுகிறவர், இப்ப என்ன சொல்றார் தெரியுமா? ஒரு விண்ணப்ப ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறார். இவ்வளோ நேரம் வாசஸ்தலத்தின் மேன்மையை சொன்னவர் இப்போ ஒரு விண்ணப்ப ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறார். என்ன சொல்றாரு? என் விண்ணப்பத்தை கேளுங்க, என்கிட்ட விண்ணப்பம் இருக்குது. I have lot of request. என்கிட்ட நிறைய விண்ணப்பங்கள் இருக்குது, நீங்க கேட்கணும். என்னைக்காவது ஆண்டவர்கிட்ட நீங்க இப்படி போய் சொல்லியிருக்கிறீங்களா? ஆண்டவரே என்கிட்ட நிறைய விண்ணப்பம் இருக்குது, நான் சொல்ல போறேன் கேளுங்க. இது ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இடையே இருக்கிற ஒரு உறவு போல. எனக்கு நிறைய தேவை இருக்குதுப்பா, நான் சொல்றது தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுங்க, கேளுங்க. இன்னைக்கு நம்ம பிரச்சனை என்னன்னா, பிரச்சனை எங்கே தீர்க்கப்படும் என்கிறதை உணராமல் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காத இடங்களிலே தேடிக்கொண்டிருக்கிறோம். அதான் பிரச்சனையே. நம்முடைய பரலோக தகப்பன் சகல நன்மைக்கும் தீர்வுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணருமாயிருக்கிறார். நீங்க உங்ககிட்ட நிறைய விண்ணப்பங்கள் இருக்குதுன்னா விண்ணப்பத்தில் என்ன எழுதுவோம்? விடுமுறை விண்ணப்பம். 5வது படிக்கும் போது எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதில் தேதி போடுவோம், இடம் போடுவோம், விடுனர் போடுவோம், பெறுநர் போடுவோம், பொருள் போடுவோம், ஐயா அப்படின்னு போட்டு அந்த விண்ணப்பத்தில் என்ன எழுதுவோம்? எனக்கு 2 நாளாக ஜுரம் அடிக்குது, அதனால் எனக்கு என்ன வேணும்?
விடுமுறை வேணும், எனக்கு விடுமுறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம் இல்லை? அது ஒரு விண்ணப்பம். இன்னும் பலவிதமான கோரிக்கை, இன்னும் பலவிதமான விண்ணப்பங்களை நாம் வைத்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க விண்ணப்பங்களை நீங்க யாருக்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்குறீங்க? உங்க விண்ணப்பங்களை நீங்க கர்த்தர்ட்ட கொடுக்குறீங்களா? உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க இந்த உலகத்துல யாருக்கிட்டையும் சொல்றதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆமென், அல்லேலூயா. ஒரு சகோதரன் என்கிட்ட சொன்னார், எனக்கு ஜாதி சான்றிதழ் வேணும். அது கூடவா ஜெபம் பண்றது? ஆமா, அந்த விண்ணப்பத்தை முதல்ல ஆண்டவரே எனக்கு ஜாதி சான்றிதழ் வேணும்னு அவர்கிட்ட வை. அங்க போனா உனக்கு வாசல்லாம் திறந்தே இருக்கும். அல்லேலூயா. அப்போ எல்லாத்தையுமே சரிங்க, வாழ்க்கையில A to Z உங்களுக்கு என்ன தேவை? What is your demand, what is your request? உங்களுக்கு என்ன தேவை, உங்க வேண்டுதல் என்ன, உங்க விண்ணப்பம் என்ன? மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க. மனுஷங்கிட்ட சொன்னா செய்யறேன்னு சொல்லுவான், செய்ய முடியாம போயிடும். அப்படின்னா செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்னு ஏமாத்துவான். கர்த்தர்ட்ட வைங்க. ஆண்டவரே என் வேண்டுதலின் விண்ணப்பம் இதுதான், எனக்கு செவி கொடுங்க. உங்க பிள்ளை நான் வந்திருக்கிறேன், உம்முடைய பிரகாரத்துக்கு வந்திருக்கிறேன், இன்பமான உமது வாசஸ்தலத்துக்கு வந்திருக்கிறேன், உம்முடைய ஆலய பிரகாரத்துக்கு வந்திருக்கிறேன், உம்முடைய பீடத்துக்கு வந்திருக்கிறேன், எங்கள் அற்பமானவர்களுக்கும் அடைக்கலம் உண்டு என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். என் விண்ணப்பத்துக்கு செவி கொடும், என் வேண்டுதலை கேளும். ஆமென். நீங்க இப்படி கேட்பீங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா? ஆண்டவர்கிட்ட உங்க விண்ணப்பத்தை வைப்பீங்களா? இன்னைக்கு அதை புரிஞ்சுக்குங்க, அதை உணர்ந்துக்குங்க. அழுத்த திருத்தமா சொல்றேன், உங்களுக்கு என்ன தேவைன்றதை இந்த உலகத்துல யாருக்கிட்டையும் சொல்றதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு அந்த அனுபவம் தான் நமக்கு இல்லை. எல்லாருக்கிட்டையும் சொல்றோமே ஒழிய ஆண்டவர்கிட்ட சொல்ல மாட்டேன்றோம். உங்க விண்ணப்பத்தை அவர்கிட்ட வைங்க, உங்க வேண்டுதலை அவர்கிட்ட வைங்க, அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். ஆமென். கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமாகவில்லை, ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கண்கள் அவருடைய கைகள் குறுகி போகவும் இல்லை. வேதம் சொல்லுகிறது. வாசிக்கலாம், 10ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது,
1000 நாளை விட உங்க பிரகாரத்தில் போற ஒரு நாள் நல்ல நாள்.
நல்லது.
அப்ப நல்ல நாள் கிறிஸ்தவங்களுக்கு எதுன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருடைய பிரகாரத்துக்கு போறது அவங்களுக்கு நல்ல நாள். முடி வெட்டுற கடைக்கு போனேன் செவ்வாய்க்கிழமை. அவன் முடி ஒட்டை வெட்டிக்கிறனா இந்த முறை அப்பப்போ வளர்ந்துருது, அதனால ஒட்டை வெட்டுறான்ட்டேன். முடி வெட்ட போனால் ஆளே இல்லை, ஈஹெச் நோக்கானுக்கிறான். எப்பவுமே பிஸியாக இருப்பாங்க. என்னடா ஈஹெச் நோக்கானுக்கிறா அப்படின்னு கேட்டால், சார் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சார், யாரும் முடி வெட்ட வர மாட்டாங்க. ஏன்டா செவ்வாய்க்கிழமை முடி வெட்ட வர மாட்டாங்களா? ஆமாம், இன்னைக்கு கெட்ட நாள் இல்லை, அதனால வர மாட்டாங்க.
நான் இன்னைக்கு முடி வெட்ட வந்துக்கிறேன். அப்போ என்ன மீனிங்கு? எனக்கு இன்னைக்கு நல்ல நாள். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு தான் அவர் பிரகாரத்தில் நாங்கள் போய் நிற்கிறேன் நாள். அல்லேலூயா. அவர் பிரகாரத்தில் நம்ம நிற்கிற நாள் தான் நமக்கு என்ன நாள்? நல்ல நாள். எப்படிப்பட்ட நல்ல நாளாக தெரியுமா? 1000 நாள் இந்த உலகத்தில் வாழறதை விட அந்த 1000 நாளுக்கு இந்த ஒரு நாள் சமம். அல்லேலூயா. அந்த 1000 நாளுக்கு இந்த ஒரு நாள் சமம். அப்போ இதனுடைய மேன்மையை நம்ம உணர்றோமா? நல்லது ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருக்கிறதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியிலே காத்திருப்பதையே என்ன சொல்றாரு பாருங்க.
தெரிந்து கொள்வேன்.
வாசஸ்தலம், அங்கே பெலன், அங்கே அடைக்கலம். அந்த வாசஸ்தலத்திலே நம்முடைய வேண்டுதல், விண்ணப்பம். அதை தொடர்ந்து சொல்றாரு, நான் ஆகாமிய கூடாரத்தில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும். ஆகாமிய கூடாரம்னா என்ன? நிறைய பேருக்கு டவுட். ஆகாமிய கூடாரம் என்றால் என்ன? உங்களுக்கு புரிகிற விதத்தில் நான் அதை விளக்க விரும்புகின்றேன். ஆகாமிய கூடாரம், ஆகாமிய கூடாரம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? ஆகாமிய கூடாரம் அப்படின்ற அந்த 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 வார்த்தைக்கு நிகரான ஆங்கில வார்த்தையை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. The tents of the wickedness அப்படின்னா துன்மார்க்கருடைய வீடு, துன்மார்க்கருடைய கூடாரம். ஆகாமிய கூடாரம்னா டென்ஸ் ஆஃப் விக்கெட்னஸ். விக்கெட்னஸ் அப்படின்னா துன்மார்க்கன், துன்மார்க்கமாக வாழற மக்கள், துன்மார்க்கமாக இருக்கிற ஜனங்கள். அப்போ இந்த உலகத்துல துன்மார்க்கமாக இருக்கிற கூடாரத்தில் நான் தங்கி இருக்கிறத நான் தெரிந்து கொள்ள மாட்டேன். துன்மார்க்கத்தின் வீட்டிலே நான் இருக்கிறத தெரிந்து கொள்ள மாட்டேன். எங்க இருக்கிறதா தெரிந்து கொள்வேனா? ஆலயத்தினுடைய, எல்லாம் சொல்லுங்களேன், வாசற்படியில. எங்கங்க? வாசற்படியில நான் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். துன்மார்க்க கூடாரத்தில் இருக்கிறது இல்ல, வாசற்படியில, ஆலயத்தினுடைய வாசற்படியில காத்திருக்கிறதையே தெரிந்து கொள்வேன். இன்னைக்கு வராதவங்களாம் எதை தெரிந்து கொண்டாங்க? வீட்டில் என்ன பண்ணிருப்பாங்க? இப்போ தூங்கிட்டு இருப்பாங்க. தூக்கத்தை தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீங்க அவருடைய ஆலயத்து வாசலில் உள்ளே வந்துட்டீங்க இப்போ. அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு தெரிந்தெடுப்புனா அது ஆண்டவருடைய ஆலயமாக தான் இருக்கும். சரி, இவ்வளோத்தையும் சொல்லிட்டு சொல்றாரு. 11, 12 வாசித்துருங்க, முடிச்சிடலாம்.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர்.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர்,
கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார்.
கிருபையும் மகிமையும் அருளுவார்.
உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அல்லேலூயா.
எப்படி முடிக்கிறார் பாருங்க. வாசஸ்தலத்தில் ஆரம்பிச்சு அது இன்பமானதுன்னு சொல்லி, நான் அங்கே பலன் கொள்ளுவேன் என்று சொல்லி, அந்த இடத்துல எனக்கு அடைக்கலம் இருக்கிறது என்று சொல்லி, அந்த இடத்துல இருக்கிற ஒரு நாள் 1000 நாளை விட பெருசுன்னு சொல்லி, ஆகாமிய கூடாரத்தில் வாரத்தை விட அவருடைய ஆலய பிரகாரத்தில் காத்திருப்பதை தெரிந்து கொள்ளுவேன் என்று சொல்லி என்ன சொல்றார் தெரியுமா? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் ஒருத்தர் உத்தமமா நடக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் நன்மையை வழங்குவார். நீங்க நினைக்கலாம் நான் உத்தமமா நடக்கிறேன் எனக்கு தான் பிரச்சனைன்னு, நிச்சயம் உங்களுக்கு நன்மை அருளுவார். ஆமென். அது முடிக்கும் போது என்ன சொல்றாரு? சேனைகளின் கர்த்தாவே. ஆரம்பிக்கும் போது அப்படித்தான் ஆரம்பிக்கிறாரு, முடிக்கும் போது அப்படித்தான் சொல்றாரு. சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எத்தனை பேர் அவரை நம்பி இருக்கிறீங்க? நம்பிக்கையோடு எழுந்து நிற்கலாம். எவ்வளவு இன்பமானது ஆண்டவரே, உம்முடைய வாசஸ்தலத்தில் வீற்றிருக்கிறது என்பது அது எவ்வளவு இன்பமானது, அது எவ்வளவு அற்புதமானது, அது நாங்கள் எண்ணி பார்க்கிறோம்.